நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் பத்தொன்பது, இறைவார்த்தைகள் பதினாறு தொடக்கம் இருபத்தி ரெண்டு. அக்காலத்தில் செல்வரான இளைஞர் ஒருவர் இயேசுவிடம் வந்து, போதகரே, நிலைவாழ்வை பெற்றுக்கொள்வதற்கு நான் என்ன நன்மை செய்ய வேண்டும் என்று கேட்டார். இயேசு அவரிடம், நன்மையை பற்றி என்ன ஏன் கேட்கிறீர்? நல்லவர் ஒருவரே, நீர் வாழ்வடைய விரும்பினால் கட்டளைகளை கடைப்பிடியும் என்றார். அவர், எவற்றை என்று கேட்டார். இயேசு, கொலை செய்யாதே, விபசாரம் செய்யாதே, களவு செய்யாதே, பொய்ச்சான்று சொல்லாதே, தாய் தந்தையை மதித்து நட, மேலும் உன்மீது நீ அன்பு கூர்வது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்று கூறினார். அந்த இளைஞர் அவரிடம், இவை அனைத்தையும் நான் கடைப்பிடித்து வந்துள்ளேன், இன்னும் என்னிடம் குறைவுபடுவது என்ன என்று கேட்டார். அதற்கு இயேசு, நிறைவுள்ளவராக விரும்பினால் நீர் போய் உம் உடைமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடும், அப்பொழுது விண்ணகத்தில் நீர் செல்வராயிருப்பீர், பின்பு வந்து என்னை பின்பற்றும் என்றார். அவர் சொன்னதை கேட்ட அந்த இளைஞர் வருத்தத்தோடு சென்று விட்டார். ஏனெனில் அவருக்கு ஏராளமான சொத்து இருந்தது. சிந்தனை: நிறைவுள்ளவராக விரும்பினால் நீர் போய் உம் உடைமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடும், அப்பொழுது விண்ணகத்தில் நீர் செல்வராயிருப்பீர், பின்பு வந்து என்னை பின்பற்றும். போதகரே, நிலைவாழ்வை பெற்றுக்கொள்வதற்கு நான் என்ன நன்மை செய்ய வேண்டும் என்று கேட்ட இளைஞனுக்கு இயேசு கூறிய பதிலே இதுவாகும். நீங்களும் நானும் நிறைவாழ்வை பெற்றுக்கொள்ள விரும்புகின்றோமா? அப்படியாயின் கிறிஸ்தவ சட்ட திட்டங்களை நிறைவேற்றுவதோடு மட்டும் நான் நாம் நின்றுவிடக்கூடாது. அதற்கு அப்பாலும் நாங்கள் செல்ல வேண்டும். சாதாரண கிறிஸ்தவ வாழ்வோடு நாங்கள் திருப்தி அடைய முடியாது. அதற்கு அப்பாலும் நாங்கள் செல்ல வேண்டும் என்பதே இயேசு கூறுகின்ற பதிலாகும். நிறைவாழ்வை அடைந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கம் எல்லாரிடமும் இருக்கின்றது. ஆனால் சாதாரண கிறிஸ்தவ வாழ்வை கடந்து அப்பால் சென்று நிறைவாழ்வை அடைந்து கொள்வதற்காக தன்னை முழுமையாக அர்ப்பணிக்க மட்டும் ஒரு சிலரே முன்வருகின்றார்கள். நீர் வாழ்வடைய விரும்பினால் கட்டளைகளை கடைப்பிடியும் என்று இயேசு சொல்லுகின்ற போது அதனை எவ்வாறு விளங்கிக் கொள்ளலாம்? கட்டளைகளை கடைப்பிடித்து நட, கட்டளைகளை மீறி சாவான பாவம் செய்யாதே என்பதே ஆகும். ஆயினும் தீமைகளை விலக்கி வாழ்வது மட்டும் போதாது, அப்பாலே சென்று நன்மைகளும் செய்ய வேண்டும் என்பது இயேசு கூறுகின்ற உண்மையாகும். நிறைவுள்ளவராக விரும்பினால் நீர் போய் உம்முடைமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடும். இதனை இயேசு இந்த செல்வந்த இளைஞனுக்கு கூறியதனாலே இதை இதைத்தான் ஆண்டவர் நம் எல்லோருக்கும் சொல்லுகின்றார் என்று அர்த்தம் கொள்ளக்கூடாது. செல்வந்தனாக இல்லாத ஒருவர் எப்படி தன்னிடம் இல்லாததை விற்று ஏழைகளுக்கு கொடுக்க முடியும் என்று கேட்கலாம். இங்கே இயேசு கூறுகின்ற ஆன்மீக உண்மையை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆன்மீக வெறுமைக்கும் ஆன்மீக வறுமைக்கும் ஆண்டவர் எங்களை அழைக்கின்றார். உலக செல்வங்கள் பால் நாங்கள் பற்றற்றவர்களாக வாழ வேண்டுமென்றும் விண்ணகத்தை நிறைவான வாழ்வை அடைந்து கொள்ள வேண்டுமென்ற ஆவலை நாங்கள் இறுக பற்றி பிடித்து வாழ வேண்டுமென்றும் ஆண்டவர் எங்களை அழைக்கின்றார். கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுவதே, அதை நிறைவேற்றுவதில் மட்டும் அக்கறை கொண்டு வாழுவதே எமது வாழ்வின் அடிப்படையாக இருக்க வேண்டும். ஆன்மீக வறுமை அல்லது ஆன்மீக வெறுமை மட்டுமே எங்களை அனைத்து தீமைகளிலிருந்தும் காத்து நிறைவான தூய வாழ்வுக்கு இட்டுச் செல்ல வல்லது. எமது வாழ்வை இன்று நாங்கள் எவ்வாறு புரிந்து கொள்ளுகின்றோம்? சாதாரண கிறிஸ்தவர்களாக வாழ்வதோடு நிறைவடைந்து கொள்ளுகின்றோமா? அல்லது அதையும் தாண்டி ஆண்டவரின் உயரிய அழைப்பை ஏற்று நன்மைகள் செய்ய, அதன் மூலமாக நிறைவாழ்வை அடைந்து கொள்ள எம்மை முழுமையாக அர்ப்பணிக்க ஆயத்தமாக இருக்கின்றோமா? செபம். ஆண்டவரே, இந்த உலக பற்றுக்களில் இருந்தும் ஆசைகளில் இருந்தும் விடுதலை பெற்று உமது திருவுளத்தை இறுக பற்றி கொள்ள அருள் தாரும். ஆமென்.